வியாதிக்கு ஏசப்பா பேரை யூஸ் பண்ணுறாங்க, பேய் ஓட்ட ஏசப்பா பேரை யூஸ் பண்ணுறாங்க, ஆசீர்வாதம் வேணும்னா ஏசப்பா பேரை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் பாவ மன்னிப்புக்கு மட்டும் ஏசப்பா பேரை யூஸ் பண்ண மாட்றாங்க. பாவ மன்னிப்புக்கு மட்டும் ஏசப்பா பேரை யூஸ் பண்ணாதனால எப்படி பாவம் மன்னிக்கப்படும்? கடைசியில் பிசாசு விட்டு வச்சுட்டு இருக்கிறான். அற்புதம் பெற்றுக்கொள்றியா பெற்றுக்கொள், பேய் ஓட்டுறியா ஓட்டிக்கோ, வியாதி சுகமாகணுமா ஆக்கிக்கோ. ஆனால் பாவ மன்னிப்பு மட்டும் என்ன பண்ணாத, ஏசப்பா பேரை சொல்லி குற்றாதன்னு தடுத்து வச்சிருக்கிறான் இன்னைக்கு எல்லாரையும். ஏன் அப்படின்னா பாவ மன்னிப்பு ஏசப்பா பேர் சொல்லி பெறலைன்னா எங்கே போக முடியாது. அப்போ இங்கே எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு கொடுத்துட்டு நல்ல வசதியாக வாழ்றாங்க. அதான் வசனம் சொல்லுது, அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிடுவாங்களாம். அப்போ ஆண்டு சொல்லுவாராம், அக்கிரமம் செய்காரு என்னை விட்டு நீங்கள் என்ன பண்ணலன்னா தேவ சித்தத்தை என்ன பண்ணல, செய்யல. அதுக்கு அடுத்து சொல்லுவார், புத்தி உள்ள மனுஷன் எதில் கட்டுவான் வீட்டை? கண்மலை யாரு? அந்த பேர் நீ சொல்லவே இல்லைன்னுவார். ஒரு இல்லை சொல்லுமே, சத்தமாக தான் ஒரு இல்லை சொல்லுமே. அந்த கண்மலை கிறிஸ்துவே. அந்த ஏசப்பா பேரை சொன்னால் உண்மையிலே உனக்கு எல்லாமே நடக்கும். உனக்கும் எனக்கும் பெரிய ஸ்பெஷல் நானா இந்த நாமத்தை அறிஞ்சிருக்கிறோம் பாருங்க. ஆனால் இன்றைக்கி பெரிய பெரிய சபை, பெரிய பெரிய ஊழியங்கள், பெரிய பெரிய ஆளுங்க வளர்ந்தெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஞானசானம் கொடுக்கும்போது மட்டும் எதை சொல்ல மாட்டாங்க, இயேசு நாமத்தை சொல்ல மாட்டாங்க. அப்போ எப்படி பாவம் மன்னிக்கப்படும்? பேய் ஓட்டுறாங்க, வியாதி சுகமாக்குறாங்க, ஆனால் பாவம் மன்னிப்பு மட்டும் எதை சொல்ல மாட்டாங்க, ஏசப்பா பேர் சொல்ல மாட்டாங்க. எப்படி பாவம் மன்னிக்கப்படும்? இன்னைக்கு பாவம் மன்னிக்கப்படாமல் ஜனங்க செத்தா நரகத்துக்கு தான் போவாங்க போல. ஆனால் நீங்களும் நானும் ரொம்ப ஸ்பெஷல்.
Fr.Berchmans கூட இந்த செய்தியை பாடலா பாடி எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பாக நம்மளுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார் பாருங்க. அந்த பாட்டை கூட பாடுறேன். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை, இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை, நம்ம இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார், இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார், அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை இயேசுவின் நாமத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும். God bless you.